வணக்கம் நண்பர்களே. நம்ம வந்து தமிழ் இலக்கிய வினாவிடை ஆயிரம் அப்படிங்கிறதுல பகுதி மூணு நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டு பகுதியாக இரநூறு கேள்விகள் நம்ம பார்த்துட்டோம். இது மூன்றாவது பகுதி பார்க்கலாம். ஐங்குறுநூற்றில் கடவுள் வாழ்த்து பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். ஐங்குறுநூற்றில் பழைய உரை உள்ள பாடல் எண்ணிக்கை நானூற்றி அறுபத்தி ஒன்பது. ஐங்குறுநூற்றை முதலில் பதிப்பித்தவர் உவே சா உவே சாமிநாதையர். ஐங்குறுநூற்றை தொகுத்தவர் புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். ஐங்குறு நூற்றை தொகுப்பித்தவர் யானைக்கட்சேய் மாந்தரேஞ்சல் இரும்பொறை. ஐங்குறு நூறு அடியறைவரை மூன்று முதல் ஆறு. ஐங்குறு நூறு பாக வகை அகவற்பா. ஐங்குறு நூற்றுக்கு உரை எழுதியவர் ஔவை துரைசாமி பிள்ளை. ஔவை துரைசாமி பிள்ளை. ஐந்திணை எழுபது நூலின் ஆசிரியர் மூவாதியார். ஐந்திணை ஐம்பது ஆசிரியர் மாறன் பொறையனார். ஐந்திலக்கணம் கூறும் தமிழ் நூல் வீரசோழியம். ஐந்திரம் அப்படின்னா என்ன? இந்திர வியாகரணம் எனும் சமஸ்கிருத இலக்கண நூலுக்கு பேர் தான் ஐந்திரம். ஐரோப்பிய நாடக அங்கங்கள் ஐந்து. ஒட்டக்கூத்தருக்கு வழங்கப்பட்ட விருது காலம். ஓரிசி கிச்சிபெரோ எனும் கிரேக்க சொற்களின் தமிழ் திரிவுகள் எதுனா அரிசி இஞ்சிவேர். அரிசி வந்து ஒரிசி, இஞ்சிவேர் வந்து சிச்சிபெரோ. ஒரு கொலை ஒரு பயணம் ஆசிரியர் சுஜாதா. ஒரு நாள் என்ற நாவலின் ஆசிரியர் கா நா சுப்பிரமணியன். ஒரு புளிய மரத்தின் கதை நாவல் ஆசிரியர் சுந்தர ராமசாமி. ஒரு மன்னனின் தமிழ் பற்றை மையமாக கொண்டு எழுதப்பட்ட நூல் குலோத்துங்க சோழனுலா. குலோத்துங்க சோழனுலா. ஒரு பிடி சோறு சிறுகதை நூலாசிரியர் டி ஜெயகாந்தன். ஒரு மனிதனின் கதை நாவலாசிரியர் சிவசங்கரி. ஒரு முலையிழந்த திருமா உண்ணி நற்றிணை. ஒற்றை ரோஜா சிறுகதை ஆசிரியர் கல்கி. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று பாடியவர் திருமூலர். திருமூலர். ஓங்கிய சிறப்பின் உயர்ந்த வேள்வி மாங்குடி மருதன் தலைனா தலைவனாக என கூறுவது புறநானூறு. அசை ஒலியெல்லாம் ஆனாய் நீயே என்று பாடியவர் அப்பர். ஓடா புட்கை உறந்த என கூறும் நூல் சிறுபாணாற்றுப்படை. சிறு பாணாற்றுப்படை.
ஓரிரவு சந்திரமோகன் எழுதியவர் அறிஞர் அண்ணா. ஓவச்செய்தி ஆசிரியர் மு. வரதராசனார். ஔவை சண்முகம் நடித்த முதல் நாடகம் சத்தியவான் சாவித்திரி. கங்கை மைந்தன் தருமன். கடல் கண்ட கனவு நாவல் ஆசிரியர் சோமு. கடல்புறா நாவல் ஆசிரியர் சாண்டில்யன். கடைச்சங்கத்தில் இருந்த மொத்த புலவர்கள் நானூற்றி நாற்பத்தி ஒன்பது பேர். கடைச்சங்கத்தை ஆதரித்த அரசர்கள் நாற்பத்தி ஒன்பது. ரொம்ப ஈஸியாக பண்ணிக்கலாம். நாற்பத்தொம்போது நானூற்றி நாற்பத்தொம்போது. கடைச்சங்கம் இருந்த மொத்த ஆண்டுகள் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது. கடைச்சங்கம் இருந்த இடம் மதுரை, இப்போ உள்ள மதுரை. கடைத்திறப்பு கவிதை நூலாசிரியர் முருகுசுந்தரம். கண்டதும் கேட்டதும் நூலாசிரியர் உவே சாமிநாதையர். கண்ணதாசனின் இயற்பெயர் முத்தையா. கண்ணீர் பூக்கள் கவிதை நூல் ஆசிரியர் மு. மேத்தா அவர்கள். கந்தபுராண ஆசிரியர் கச்சியப்ப சிவாச்சாரியார். கபிலர், பாரி, ஔவை, அதியமான், பிசிராந்தையர், கோப்பெருஞ்சோழன் நட்பு கூறும் நூல் புறநானூறு. கம்பதாசனின் இயற்பெயர் ராஜப்பா. கம்பர்தம் நூலுக்கு இட்ட பெயர் ராம அவதாரம். கம்பராமாயணத்தை முதலில் பதிப்பித்தவர் திருவேங்கடசாமி முதலியார். கம்பரை ஆதரித்த வள்ளர் வள்ளல் சடையப்பர். கம்மாள வாத்தியார் என அழைக்கப்பட்டவர் முத்துவீர உபாத்தியாயர். முத்துவீரர் உபாத்தியாயர். கமலாம்பாள் சரித்திரம் நாவலாசிரியர் ராஜம் ஐயர். கயக்கரு மாக்கள் கடிந்தனர் கேளாய் மணிமேகலை. கைலை கலம்பகம் பாடியவர் குமரகுருபரர். கரந்தை ஆனிரை மீட்டல். கரித்துண்டு நாவலாசிரியர் மு. வரதராசனார். கருப்பு மணிகள் நாவலாசிரியர் ராஜம் கிருஷ்ணன். கருணாமிர்த சாகரம் எனும் இசை இலக்கண நூலாசிரியர் ஆபிரகாம் பண்டிதர். கருப்பு மலர்கள் ஆசிரியர் நா. காமராசன். கல்கியின் முதல் நாவல் விமலா. கலம்பக உறுப்புகள் பதினெட்டு. கலம்பகம் பாடுவதில் பெயர் பெற்றவர்கள் இரட்டை புலவர்கள். கல்வெட்டு ராமதேவர் என்று குறிப்பிடப்படுபவர் சேக்கிழார். கலி குறிஞ்சிக்கலி பாடியவர் கபிலர் இருபத்தொம்போது பாடல்கள். கலி நெய்தற்கலி பாடியவர் நல்லுந்துவனார் முப்பத்தி நான்கு பாடல்கள். கலி பாலைக்கவி பாடியவர் பெருங்கடுங்கோ அரசன் இருபத்தி ஒம்பது பாடல்கள். கலி மருதக்கலி பாடியவர்கள் மருதளின நாகனார் முப்பத்தி ஐந்து பாடல்கள். கலிங்கராணி நாடக ஆசிரியர் அறிஞர் அண்ணா.
கலித்தொகைக்கு உரை எழுதியவர் நச்சினார்க்கினியர். கலித்தொகையில் இடம்பெற்றுள்ள பாடல் எண்ணிக்கை நூற்றி ஐம்பது. கலித்தொகையில் உள்ள பாவகை கலிப்பா. கலித்தொகையில் கடவுள் வாழ்த்து பாடியவர் நல்லந்துவனார். கலித்தொகையின் அடியவரை அடிவரை அறை சிற்றல்லை பதினொன்று அடிகள், பேரல்லை எண்பது அடிகள். கலித்தொகையின் ஓசை ஓசை துள்ளலோசை. கலித்தொகை நல்லுந்துவனார் கலித்தொகை என புதுப்பித்தவர் சீவை தாமோதரம் பிள்ளை. கலித்தொகையை தொகுத்தவர் நல்லுந்தவனார். கலிப்பாவின் ஓசை துள்ளலோசை. கலிமுல்லை கவி பாடியவர் சோழன் நல்லுந்திரன், பதினேழு பாடல்கள். காவிரி வீசிய காவலன் சேரமான் தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இளம்பொறை. கவிஞர் துறைவனின் இயற்பெயர் எஸ் கந்தசாமி. கவிஞர் மீராவின் இயற்பெயர் மீ ராஜேந்திரன். கவிமணி மொழிபெயர்த்த ஆசிய ஜோதி நூல் மொழிபெயர்ப்பு லைட் ஆஃப் ஆசியா. கவிமணி மொழிபெயர்த்த உமர்கயாம் நூல் மொழிபெயர்ப்பு உமர்கயாம் ரூபாயாத் பாரசீக மொழி. கனவு ஆசிரியர் கவியின் கனவு ஆசிரியர் எஸ் டி சுந்தரம். கவிரட்சசன் என்று அழைக்கப்படுபவர் ஒட்டைக்கூத்தர் ஒட்டக்கூத்தர். கவிராஜன் கதை ஆசிரியர் வைரமுத்து. கற்றறிந்தார் ஏத்தும் நூல் கலித்தொகை. கனகாம்பரம் சிறுகதை தொகுப்பு ஆசிரியர் கூப்பா ராஜகோபாலன். கனகை எழுதியவர் கா அரங்கசாமி. கன்னட மொழியின் முதல் நாவல் கவி ராஜமார்க்கம். கன்னர் சுவைதரும் தமிழே நீ ஓர் பூக்காடு நான் ஓர் தும்பி என்று பாடியவர் பாரதிதாசன். கன்னிமாடம் நாவலாசிரியர் சாண்டில்யன். காக்கை பாடினியருக்கு வழிநூல் யாரு பருங்கலம் யாப்பருங்கலம். காஞ்சி புராணம் ஆசிரியர் சிவஞான முனிவர். காந்தி புராண நூலாசிரியர் அசலாம்பிகை அம்மையார். காந்திய கவிஞர் நாமக்கல் ராமலிங்கம் பிள்ளை. காய்சின வழுதி மன்னனின் காலம் கடைச்சங்க காலம். காரி கலுழும் கலுழும் காரிக்கருவி. காரிகை என பெயர் பெறும் யாப்போகை கட்டளை கலித்துறை.
காழிவள்ளல் என அழைக்கப்படுபவர் திருஞான சம்பந்தர். காளக்கவி எனப்படுபவர் காளமேகம். காளமேக புலவரின் இயற்பெயர் காளமேகமே. ஸோ மிக்க நன்றி. நம்ம இதே மாதிரி இன்னொரு நூறு கேள்விகளை பார்ப்போம். ஏன்னா பத்து நிமிஷத்துக்கு மேலே ஒரு வீடியோ வேணான்னு பார்க்குறோம். அதர்வைஸ் மொத்தமாக ஒரு வீடியோ போடுறதுக்கு பார்ப்போம். So thank you, thank you very much. So will meet with some more questions next time. Thank you, thank you.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.